அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan, AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க, ஜாதக பலன் சொல்ல 64 விதிகள். அந்த விதிகளினுடைய அடிப்படையில இந்த ஜாதகருக்கு பாருங்க, வயசு என்ன ஆயிடுச்சு பாருங்க. இவருடைய வயசு 87இல் பிறந்தவர். 97, 2007, 2017, 18, 19, 20, 21, 22, 23, 24, 37 வயசு முடிஞ்சு 38வது வயசு நடக்குது. கல்யாணம் ஆகலை. இதுல எத்தனையோ இடத்துல இந்த ஜாதகத்துக்கு எப்ப திருமணமாகும், குரு பார்வை வந்துருச்சா, கல்யாண நேரம் கங்கண பொருத்தம் வந்துருச்சா, இது மாதிரி பல விதமான கேள்விகளோட பார்த்து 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 பதில் கிடைக்காமல் நொந்து நூலாகி கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கக்கூடிய சந்தேக மனதோடு ஒரு கேள்வியை கேட்க தொடங்குறாங்க. அந்த அளவுக்கு சரியான பதில் கிடைக்கல அப்படிங்கிறது ஜோதிடத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை கடந்து சரியான பதில் கிடைக்காத போது ஜோதிடம் சரியா தவறா அப்படிங்கக்கூடிய அந்த மனநிலைக்கும் மக்கள் வருவாங்க. ஆனா இந்த ஜாதகத்துல என்ன மாதிரியான சூழ்நிலைகள், கிரக நிலைகள் இருந்து இந்த ஜாதகருக்கு திருமண தடையை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பத்தி நாம முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இவருடைய ஜென்ம நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ராகுனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த இவருக்கு ஜென்ம நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடிய ராகு ஏதேனும் சாபத்தில் இருக்கிறாரா, தோஷத்தில் இருக்கிறாரா என்பதை முதலில் நாம் கவனமாக பார்க்கணும். இப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய சனியினுடைய இரண்டாம் பாதத்தில் மீன ராசியிலே இருக்கக்கூடிய உத்திராட்டாதி இரண்டாவது பாதத்தில். அப்படியானால் அந்த ராகு உத்திரட்டாதி 2 அப்படின்னா கன்னி ராசியில இருப்பார்.
இப்போ ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சனி இந்த ஜாதகத்தில் யோகியாகவும் இருக்கிறார். அப்படியானால் பொருளாதாரத்திலே அவருடைய கவனத்தை அது திருப்பும் என்று சொல்லலாம். அதே சமயத்துல இவருக்கு நடக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சனி திசை. 19 வருஷம் முடிஞ்சு 20வது வயசுல இவருக்கு சனி திசை வந்துருச்சு. அப்பிருந்து இந்த சனி பகவான் இந்த சந்திரன் சதயம் 4ஆம் பாதத்தில் இருப்பதால் இந்த சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வந்தால் இந்த சனி பகவான் என்ற நட்சத்திரம் கேட்டை 22வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய வைநாசிக நட்சத்திரம் என்று சொல்வார்கள். அப்படியானால் ராகு ஜென்ம நட்சத்திர அதிபதியான ராகு நடப்பு தசாநாதனாகிய சனியினுடைய நட்சத்திர சாரத்தில் ஏறி இருந்து அந்த சனி பகவான் 6 7க்குடையவராகி 4ஆம் பாவத்திலே செவ்வாயினுடைய வீட்டிலே பகை பெற்று நின்று சந்திரனுக்கு 22வது நட்சத்திரத்திலே வைநாசிகத்தில் அமர்ந்தார். அப்போ ஜென்ம நட்சத்திர அதிபதியான ராகுவுக்கு சனி பகவான் திருமண தடையை மிக கடுமையாக தருகிறார். அடுத்ததாக லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன், லக்னம் 2 7ஆம் பாவ தொடர்பு சரியாக இருந்தால் ஒருவருக்கு திருமணம் நடக்கும். லக்னாதிபதியான சூரியன் லக்னத்திற்கு 2ஆம் பாவத்திலே அமர்ந்து சூரியனானவர் பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் அமர்ந்தார். இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, சதயம் நட்சத்திரம் சொல்றோம். சதயம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா. இப்ப சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு யாரை பொருத்தம் சேர்க்க கூடாது அப்படின்னா சதயம் நட்சத்திரம் என்பது கழுத்து கயிறு. அப்போ கழுத்து கயிறு சந்திரனுக்கு வரும். ஆக இந்த ராசி ஆண் ராசியாக இருப்பதால் இதிலிருந்து 8வது ராசியிலே சந்திரனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அஸ்தம் நட்சத்திரம் இருக்கிறதே, அதுதான் இந்த ஜாதகருக்கு வேதை நட்சத்திரம் என்று சொல்வது. அதாவது கயிறு ஒன்றாக வந்தாலும் திருமணம் முடிக்கக்கூடாது, ரஜ்ஜு தட்டுகிறது என்று சொல்லக்கூடிய இடம்தான் அஸ்தம் நட்சத்திரம். அந்த அஸ்தம் நட்சத்திரத்திலே லக்னாதிபதியான சூரியன் அமர்ந்து இவரும் லக்னாதிபதியும் கூட சேர்ந்து திருமண தடையை மிக கடுமையாக மாற்றுகிறார். அது மட்டுமல்ல, வேதை நட்சத்திரத்தில் நின்றதோடு மட்டுமல்லாமல் இந்த சந்திரனானவர் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய 4வது பாதம் என்று சொன்னால் இந்த ராசியிலே அவிட்டம் 3, அவிட்டம் 4, சதயம் 1, சதயம் 2, சதயம் 3, சதயம் 4, அதாவது 6வது பாதத்திலே அவர் அமர்ந்திருக்கிறார். ஆக இந்த ராசியினுடைய 8வது ராசியிலே 6வது பாதமானது 22ஆம் திரைக்காணம் 64வது பாதம் என்று சொல்லக்கூடிய கலைஞான பாதம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே சரியாக அந்த சூரியன் அமர்ந்திருக்கிறார். அங்கே சூரியனுடைய 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சந்திரனுடைய 1, 2, 3, அப்போ 6வது பாதம், 64வது பாதம், 22ஆம் திரைக்காணம் மற்றும் வேதை நட்சத்திரம் ஆகிய அந்த புள்ளியிலே சூரியன் லக்னாதிபதியானவர் மாட்டிக்கொண்டார். அதே சமயத்தில் 2ஆம் பாவத்திலே சூரியன் கேதுவோடும் செவ்வாயோடும் கூடி அந்த இடத்தில் நின்ற காரணத்தினால் 2ஆம் பாவமாகிய பொருளாதாரமானது செயல்படும். ஆனால் இந்த வேதை, வதை, அதே சமயத்திலே வைநாசிகம், அதே சமயத்திலே கலைஞான பாதம் என்று சொல்லக்கூடிய 22ஆம் திரைக்காணம், இவைகளெல்லாம் திருமணத்திற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும். அந்த நட்சத்திரத்திலே அந்த புள்ளியிலே எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகமே திருமணத்திற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும். அந்த கிரகத்தை பொருத்தம் சேர்த்தாலும் மனைவியாக வருபவள் நிலைக்க மாட்டாள். இது அப்பா ஜோதிட சூத்திரத்திலே 64 விதிகளிலே கூறப்படுகின்ற விதி. அதாவது 22வது நட்சத்திரத்தை சேர்க்கக்கூடாது என்பது நமது மூலநூல் முனிவர்களுடைய கருத்து. அந்த 22வது நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகமும் அந்த நட்சத்திரத்தை இயக்கும் என்ற நிலையில் அந்த கிரகமும் வேலையை செய்யும். ஆக தசாநாதனாகிய சனி பகவானே 22வது நட்சத்திரத்திலே வைநாசிக நட்சத்திரத்திலே நின்று தசை நடத்துவதால் சனி தசாநாதன் திருமணத்தடையை ஏற்படுத்துகிறார். மேலும் அந்த சனி பகவான் நின்றது பகை வீட்டில் அமர்ந்தார் என்பது பொருள். பகை வீட்டிலே அமர்ந்த சனி யோகியாக காணப்படுவதால், ராகு சனிச்சாரத்திலே ஏறி இருப்பதால் பொருளாதாரத்தை அவர் ஒருவாறு கொடுப்பதற்கான வாய்ப்புகளை தருகிறார். ஆனால் திருமணத்திற்கு முற்றும் தடை செய்கிறார். அதாவது பொருள்காரகம் என்பது அவருக்கு கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் வேதனையிலும் வருத்தத்திலும் அவர் எப்படியும் சற்று முன்னேறி முன்னேறி தனது வாழ்க்கையை மேம்படுத்த அது உதவுகிறது. வருத்தத்தோடும் அது உதவி செய்து கொண்டே இருக்கிறது பொருளாதாரத்தை பொறுத்தவரை. அதே சமயத்தில் திருமணத்திற்கான தடையை உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய உயிர்காரகத்தை அது முற்றிலும் தடை செய்கிறது. அது உதவி செய்ய மறுத்துவிட்டது. ஆக தசாநாதனாகிய சனி பகவானும் லக்னாதிபதியாகிய சூரியனும் இருவரும் மிகவும் கடும் தடை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜாதகம் இதுதான் இந்த ஜாதகம். லக்னத்திற்கு 7ஆம் பாவத்திலே சந்திரன் இருக்க, அந்த சந்திரன் ராகு சாரம் ஏறி நிற்க, 7ஆம் பாவத்திலே சந்திரன் இருப்பதால் சந்திரனின் தொடர்பில்லாமல் திருமணம் நடக்கப் போவதில்லை என்பது புரிகிறது. ஆக இப்பொழுது சுக்கிரனுடைய திசையிலே, சனி திசையிலே, குரு புத்தியிலே சுக்கிரனுடைய அந்தரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இவருடைய சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகமானது லக்னத்திற்கு 3ஆம் பாவ அதிபதி மற்றும் 10ஆம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடியவர். ஒரு ஜாதகத்தில் 3ஆம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான சுக்கிரன் லக்னத்திற்கு 2ஆம் பாவத்திலே நின்று அவர் சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே இருப்பதால் அந்த சுக்கிரன் நவாம்சத்தில் நீச்சமாக இருப்பார். எனவே 3ஆம் பாவ அதிபதியான கிரகம் கெட்டுவிட்டால் தைரிய வீரியத்தை குறைத்து விடுவார், கெடுத்து விடுவார். ஆனால் இறைவனுடைய பெருங்கருணையினால் சுக்கிரனும் புதனும் இங்கே பரிவர்த்தனை என்ற ஒரு விதி இருப்பதால் இந்த சனி திசையானது முடிந்து புதன் திசை வரக்கூடிய காலத்தில், இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு, புதன் திசை வரக்கூடிய காலகட்டத்திலே புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுகின்ற காரணத்தினால் சுக்கிரன் நீச்சபங்கத்தை அடைவார் என்பதும், புதனானவர் தன்னுடைய கன்னிராசிக்கு பலன் தருவார் என்பதும், புதன் வந்தவுடனே 2ஆம் பாவம் செயல்பட தொடங்கும் என்பதும், அதே சமயத்திலே இந்த புதனானவர் நின்ற நட்சத்திராதிபதி ராகுனுடைய 2ஆம் பாதத்திலும், சந்திரன் என்பவர் ராகுனுடைய நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்திலும், புதனும் சந்திரனும் இருவரும் ராகுனுடைய நட்சத்திரத்தில் திரிகோணத்தில் இணைந்திருப்பதால் புதன் திசை வந்தவுடன் இந்த புதனானவர் சந்திரனை தொடர்பு கொள்வார். 7ஆம் பாவ தொடர்பை தருவார். பரிவர்த்தனையின் காலமாக 2ஆம் பாவ தொடர்பை தருவார். சுக்கிரன் நீச்சபங்கமாக இருப்பவருக்கு ஒரு நீச்சபங்கத்தை கொடுப்பார். திருமணத்திற்கான தடையை அவர் நீக்குகிறார். ஆனால் லக்னாதிபதியாகிய சூரியன் வேதையிலும் 64ஆம் பாதமாகிய கலைஞான பானத்திலும் இருந்து மிக கடும் தடை செய்து கொண்டிருப்பதால் இந்த சூரியனானவர் இங்கே மாசி மாதத்திலே உள்ளே நுழைந்து இந்த பாவத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுதோ அல்லது சூரியன் கோச்சாரத்திலே ஆவணி மாதத்திலே சிம்ம ராசியிலே வரும் பொழுதோ அவர் இயற்கையாகவே அந்த தடையை நீக்கிவிடுகிறார். ஜாதகத்திலே இயற்கையாக ஏற்பட்டுள்ள அந்த தடையை கோச்சாரத்திலே வரக்கூடிய சூரியனானவர் தனது வீட்டை பார்க்கும் பொழுதோ தனது வீட்டில் இருக்கும் பொழுதோ அவர் தற்காலிகமாக அந்த ஒரு மாத காலத்தில் அந்த தடையை சாப நிவர்த்தியை தந்து திருமணத்திற்கு உதவி செய்கிறார் என்ற விதி இருக்கிறது. இப்பொழுது சனி திசை நடக்கிறது. அந்த சனி பகவானும் இப்பொழுது லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே பயணித்துக் கொண்டுதான் இருக்கிறார். தசாநாதனாகிய சனி பகவான் ஏழாம் பாவத்தில் இருப்பதால் நிச்சயம் ஏழாம் பாவ தொடர்பை தருவார். அதே சமயத்தில் இந்த சூரியனும் இங்கே மாசி மாதத்திலே அங்கே நுழையும் பொழுது ஒரு மாத காலம் இந்த ஜாதகருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை அவர் கடந்தால் அடுத்தது ஆவணி மாதத்திலே சூரியன் நுழையும் போது இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது இந்த சனி திசையிலே. ஆனாலும் சனி ஏற்கனவே மிக கடும் தடையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் முயற்சியின் மூலமாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினால் நிச்சயமாக சனி கும்பராசியில் இருக்கும் பொழுது ஏழாம் பாவ தொடர்பை அவரும் தந்து சூரியனும் லக்னாதிபதியும் ஏழாம் பாவத்திலே கூடும் பொழுது தனது பாவத்தை பார்க்கும் பொழுது ஏழாம் பாவம் மற்றும் லக்ன பாவ தொடர்பை அவர்கள் தருவதோடு இரண்டாம் பாவ தொடர்பை நமக்கு இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய், கேது மற்றும் சூரியன், சுக்கிரன் இவர்கள் ஏதேனும் ஒருவர் அந்த புத்திக்குள்ளே அந்தர்நாதனாக வரக்கூடிய அந்த கிரகங்கள், இந்த 4 கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகம் அங்கே இருக்குமானால் அதிலே சுக்கிரன் என்பவர் நீச்சமாக இருக்கும் பொழுது, இப்பொழுது சுக்கிரன் நடந்து கொண்டிருக்கிறது, இதிலே திருமணம் செய்யக்கூடாது. அடுத்ததாக சூரியனே வருகிறார். சூரியன் வரும் பொழுது அந்த சூரியன் கும்பராசியிலே இருப்பாரேயானால் தற்காலிகமான சாப நிவர்த்தியை இந்த சனி திசையில் சூரிய புத்தியில் அவர் ஏற்படுத்துகிறார். அது தவறும் பட்சத்திலே அந்த சூரியன் மீண்டும் இங்கே ஆவணி மாதத்திலே வரக்கூடிய காலகட்டத்திலே இன்னொரு வாய்ப்பை அவர் தருகிறார். இந்த சனி புத்தியிலே, இந்த சனி திசையிலே இவர் சனி பகவான் ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலத்திலே ஏழாம் பாவத்திற்கு சூரியனும் வந்து சேரக்கூடிய அந்த ஒரு மாத காலமும், அடுத்ததாக சூரியன் ஆவணி மாதத்திலே நுழைகின்ற காலத்திலே சனி பகவான் அங்கே இருப்பாரேயானால் அப்பொழுது அந்த விதி நடக்கும். ஆனால் பங்குனி மாசத்திலே சனி பகவான் மேலே சென்று விடுவார். அதனால் இந்த காலகட்டத்திலே ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. சனி பகவான் கும்பராசியில் இருக்கும் பொழுது மாசி மாசத்திலே சூரியன் இங்கே வரும் பொழுது சனி ஏழாம் பாவத்தில் இருப்பார். சூரியனும் ஏழாம் பாவத்திலிருந்து லக்ன பாவத்தை பார்ப்பார். இந்த ஒரே ஒரு சமயம் மட்டும்தான் இந்த திசையிலே ஒரே ஒரு வாய்ப்பு மாசி மாதத்தில் இருக்கிறது. அதை தவற விட்டுவிட்டால் சனி பகவான் அவர் மீனராசிக்கு சென்று விடுவார். ஏழாம் பாவ தொடர்பு துண்டித்துவிடும். அதற்கு பிறகு புதன் திசையானது வந்த பிறகு, ஓராண்டுக்கு பிறகு புதன் திசையானது வரும். அந்த புதன் திசையானது வந்த பிறகு நிச்சயம் சாப நிவர்த்தியை தருவார், திருமணத்தை செய்து முடிப்பார். காரணம், அவர் 2 11 கூடையவராகி 3இல் நின்று அந்த புதன் சந்திரனோடு தொடர்பு கொண்டு ராகுவோடும் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய நிலையிலே புதனானவர் இரண்டாம் பாவத்திற்கான பணியை செய்ய தொடங்குவார். இரண்டாம் பாவ தொடர்பையும் ஏழாம் பாவ தொடர்பையும் ஒருங்கே தரக்கூடிய அந்த புதன் சூரியனை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த சூரியன் மீண்டும் இந்த புதனுடன் கூடும் பொழுதும் அல்லது மீண்டும் இந்த ஏழாம் இடத்திலே இருந்து லக்னத்தை பார்க்கும் பொழுதும் அல்லது இந்த ஆவணி மாதத்திலே மீண்டும் சூரியன் அங்கே நுழையும் பொழுதும் மட்டும்தான் இவருக்கு திருமண தடையானது நீங்கி திருமணம் நடக்கும் என்பதுதான் அப்பா ஜோதிட சூத்திரத்திலே 64 விதிகளிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதி. அந்த காலத்தை நாம் எப்படியும் மிக கவனமாக பயன்படுத்தினால் நிச்சயமாக திருமணம் நல்லபடியாக நடக்கும் என்பதும், சேர்க்கக்கூடாத நட்சத்திரங்கள் என்பது 22வது நட்சத்திரத்திலே சனி இருப்பதால் சனியினுடைய நட்சத்திரங்களையும் சேர்க்கக்கூடாது, சூரியனுடைய நட்சத்திரங்களையும் சேர்க்கக்கூடாது. சுக்கிரனானவர் நவாம்சத்திலும் நீச்சம் பெறுவதால் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களையும் இதை இணைக்கவே கூடாது. இதை தவிர குரு பகவான் அதிவக்ரகதியில் கோபத்தில் இருப்பதால் அவரையும் நாம் தள்ளி வைத்து விட வேண்டியது அவசியம். இது போக ராகுனுடைய நட்சத்திரத்திற்கு கழுத்து கயிறு வருவதால் அஸ்தம் நட்சத்திரம் என்பதை தவிர்த்து விட்டால் ரோகிணி மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்தை இவருக்கு பொருத்தம் சேர்க்கலாம். எந்த விதமான தோஷமும் இல்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு கழுத்து கயிறுக்கு அவருக்கு அஸ்தம் நட்சத்திரத்திலே வரக்கூடிய கழுத்து கயிறு தான் வேலையாகும். எனவே அதை ஒன்றை மட்டும் தவிர்த்துவிட்டு திருவோணம் மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தை இவருக்கு இணைக்கலாம். ஏனென்றால் சந்திரன் ராகுவினுடைய தொடர்பில் இருந்து கொண்டிருக்கிறார். ஏழாம் பாவ தொடர்பை பெற்றவராக அந்த சந்திரன் இருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. அதற்கடுத்ததாக இந்த செவ்வாயும் கேதுவும் இரண்டாம் பாவத்திலே இருந்து சூரியனை தொடர்பு கொள்ளக்கூடிய காரணமாக இருப்பதால் அந்த சூரியனானவர் மீண்டும் சந்திரனை தொடர்பு கொண்ட நிலையில் இருப்பதால் கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர் அஸ்வினி மகம் மூலம் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் இவர்களையும், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களையும், கேட்டை நட்சத்திரத்தில், இங்கே கேட்டை நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாக வருவதால் கேட்டை நட்சத்திரத்தை மட்டும் தவிர்த்துவிட்டு ரேவதி மற்றும் ஆயில்யம் நட்சத்திரத்தை இதற்கு பொருத்தலாம். காரணம், இந்த புதனானவர் இரண்டாம் பாவ அதிபதியாகி ஆட்சி பெறுகிறார், உச்சம் பெறுகிறார், மூல திரிகோணம் பெறுகிறார். அவர் சந்திரனோடும் தொடர்பில் இருக்கிறார். சந்திரனோடு தொடர்பில் இருந்தால் நிச்சயம் ஜன்ம நட்சத்திராதிபதி அவர் தொடர்பு கொள்வார். எனவே இந்த புதன் ஜீவா சரீராவை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது பெண்ணினுடைய ஜாதகத்தை நாம் பார்க்கும் பொழுது இந்த நட்சத்திரங்களை சேர்க்கலாம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் மற்றும் புதன் மற்றும் செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய இந்த கிரகங்கள் பெண்ணினுடைய ஜாதகத்திலே எந்த வகையிலும் கெடாததாக, கெடாதது என்றால் அந்த கிரகமானது நீச்சமாகவோ நீச்ச சாரம் ஏறியோ, வக்ரமாகவோ வக்ர கிரக சாரம் ஏறியோ, அஸ்தங்கமாகியோ அஸ்தங்க கிரகத்தினுடைய சாரம் ஏறியோ, 6இலோ 8இலோ 12இலோ அந்த அதிபதிகளுடன் கூடாமலும், ராகு கேதுவாகிய நிழல் கிரகங்களோடு நிழல் கிரக சாரத்தில் கூடாமலும் இருக்கக்கூடிய ஜாதகத்தை இவருக்கு பொருத்தம் சேர்த்து இவருடைய மன வாழ்க்கையிலே சந்தோஷமும் வம்சம் தழைக்கவும் இவருக்கும் திருமணமாகி நல்ல எதிர்கால குடும்பத்தை அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய விதிகளை கொண்டு நாம் பொருத்தம் பார்த்து இவருக்கு சேர்த்து வைத்து இந்த ஜாதக ஜோதிட ஜாதக சமாச்சாரமாக கிடைக்கின்ற சகாயத்தை இவருக்கு நாம் சாஸ்திரத்தின் மூலமாக கொடுத்து உதவி செய்ய முடியும். இயற்கையானது அவருக்கு உதவி செய்ய இருக்கிறது என்பதை இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட தோஷமுள்ள ஜாதகமாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தை நாம் கண்டறிந்து அதை கடந்து யாரால் எப்பொழுது திருமணம் நடக்குமோ அந்த கிரகத்தை பயன்படுத்தி அந்த காலத்தையும் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் அவர்களுக்கும் இறைவன் கொடுத்த வரம், அவருக்கு சாபத்தை எப்படி அனுபவிக்கிறாரோ அதற்கு அந்த சாபத்தை நீக்கி கிரகங்களே அந்த சாப நிவர்த்தியை தருகின்ற காலத்தை பயன்படுத்தி அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையிலே திருமண வாழ்க்கையை அவர் சுகமாக ஏற்படுத்தி வம்சம் தழைப்பதற்கு இந்த ஜோதிட சாஸ்திரமானது வழிவகையை காட்டுகிறது என்பதை இதன் மூலம் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என நான் நம்புகிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன்.
அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது என்பதால் காலை 6 மணி முதல் 7 மணி வரை ஒரு வகுப்பும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரை ஒரு வகுப்பும் முதல் நிலை வகுப்பும், 8 மணி முதல் 9 மணி வரை இரவு மேல்நிலை வகுப்பு என்று தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. நீங்களும் இந்த சூத்திரத்தை நன்றாக கற்று தேர்ந்து நீங்கள் 10 பொருத்தத்தை கடந்து எப்படிப்பட்ட தோஷ ஜாதகங்களுக்கும் இணையாக அதற்கு இணையான பொருத்தத்தை சேர்க்கக்கூடிய ஜாதக விதிகளை கண்டறிந்து ஜோதிட சகாயத்தை நீங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.